இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி நான்கில் மார்கரெட் யூர்சனாரின் மூலக்கதையை எழுத்தாளர் நா. கிருஷ்ணா தமிழில் மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அவனுக்கு ஹெகோபா யார்? முதல் நாள் புதைத்திருந்த தன் சொந்த தந்தையிடம் தம்மால் ஏற்படுத்திக் கொள்ள முடியாததொரு ஆழமானதொரு பந்தத்தை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மரணித்த அரசி ஹெகோபாவிடம் நடிகன் ஏற்படுத்தி கொள்ள முடிந்து அதில் வெற்றி பெற்றிருப்பதைக் கண்டு நடிகன் முன்னிலையில் தனக்குத்தானே இப்படி ஒரு வினாவை ஹாம்லெட் எழுப்புகிறான். ஆனால் அக்கேள்விக்கான பதில் அவனுக்கு முக்கியம். ஆனால் தனது எதிரியை விரைவாக பழிவாங்கும் அளவிற்கு தனது துர்பாகிய நிலைமையை ஹாம்லெட் முழுமையாக உணர தவறி இருந்தான். சக்கரவர்த்தி அதிரியனின் எதிர்காலத்தை பற்றிய கணிப்புகளாக நான் எழுதியவை அத்தனையும் தெளிவானவை என சொல்ல இயலாது. இருந்த போதிலும் நம்பகத்தன்மைக்குரிய எல்லைக்குள் இருந்தேன். மனித விவகாரங்களில் பாரபட்சமற்ற பகுப்பாய்வு இழைக்கும் தவறுகள் பொதுவாகவே சம்பவங்கள் ஒரே சீராக தொடரும் பொழுது மிகவும் குறைவு. இதற்கு நேர்மாறாக ஊகங்களின் அடிப்படையில் சம்பவங்கள் நடைபெறுவதற்கு முன்னதாக எப்படி எவ்வாறான விவரங்கள் மற்றும் திருப்பங்களை சொல்ல முனைகிற போது தவறுகள் அதிகரிக்கின்றன. தனது மரணத்திற்கு ஒரு நூற்றாண்டிற்கு பிறகு ஐரோப்பா ஒன்று புரட்சிகரமானதாக இருக்கும் அல்லது கசாக்ஸ் ஆக மாறியிருக்கும் என நெப்போலியன் செயின்ட் ஹெலினாவில் இருந்தபோது தெரிவித்ததை இங்கே நினைவு கூர்வது அவசியம். அவர் பிரச்சனையின் இரு பக்கங்களுக்கும் தமது கூற்றில் இடமளித்திருந்தார். ஊகம் என்கிற போதும் ஒன்றை மற்றொன்றிற்கு மேல் வைத்து அவரால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. ஆனால் மொத்தத்தில் கர்வத்தினாலும் அறியாமையினாலும் கோழைத்தனத்தினாலும் பிறக்க போகும் சகாப்தங்களின் சிறப்பு கூறுகளை நிகழ்காலத்தில் பார்க்க மறுக்கிறோம். பண்டை காலத்தில் சுதந்திரமாக செயல்பட்ட ஞானிகள் இயற்பியல் விடயத்திலும் சரி உடற்கூற்றிலும் சரி நம்மை போலவே சிந்தித்தவர்கள். மானுடத்தின் இறுதி மூச்சையும் இப்புவியின் முடிவையும் எதிர்பார்த்தவர்கள். புளூடாக், மார்க்கஸ் அரேலியஸ் இருவருமே கடவுள்களும் நாகரிகங்களும் நிரந்தரமானவை அல்ல என்பதையும் மரணிக்க கூடியவை என்பதையும் அறியாத மனிதர்கள் இல்லை. தவிர்க்க முடியாத எதிர்காலத்திற்கு முன்பாக நிறுத்தப்பட்டவர்கள் நாம் மட்டுமே அல்ல. சக்கரவர்த்தி அதிரியனுக்கு இத்தகைய தீர்க்க தரிசன ஞானத்தை நான் வழங்கிய நோக்கம் ஃபாஸ்டீன் நாடோடி கதை, சிபிலன் பாடல்கள், அரிஸ்டைட் எழுத்துகள், ஃப்ரோண்டன் தீட்டிய அதிரியனுடைய வயதான ஓவியம் ஆகிய அனைத்து கூறுகளையும் முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறையாகும்.
சரியோ தவறோ இறந்த இம்மனிதருக்கு சராசரி மனித பண்புகளை காட்டிலும் மேம்பட்ட பண்புகளை வழங்குதல் எனது நோக்கம். இம்மனிதர் உலகில் அமைதியை நிலைநாட்ட முயலாதிருப்பின், ரோம சாம்ராஜ்யத்தின் பொருளாதாரத்தை சீர்படுத்த தவறியிருப்பின், அவருக்கு நேர்ந்த நன்மைகள் தீமைகளை அதிகம் நான் பொருட்படுத்தியிருக்க மாட்டேன். பணுவல்களுக்கிடையில் உள்ள பந்தத்தை புரிந்து கொள்ள பேரார்வத்துடன் செயல்படுவது கட்டாயம். ஆனால் அதற்குரிய நேரத்தை நாம் ஒருபோதும் அர்ப்பணிப்பதில்லை. சக்கரவர்த்தி அதிரியன் தெஸ்பாயர் என்கிற நகரில் ஹெலிகான் மலையில் நர்சிசஸ் ஊற்றருகே வேட்டையாடும் வெற்றி கோப்பை என்றொரு கவிதையை கிபி நூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு வசந்த காலத்தில் காதற் கடவுளுக்கும் யுரேனியன் வீனஸுக்கும் அர்ப்பணித்ததாக தெரிகிறது. அக்காலகட்டத்தில் மான்டீனியா நகரையும் மன்னர் கடந்து செல்ல நேர்ந்ததாகவும் அங்கு தளபதி எபமினோண்டாஸ் என்பவருக்கு எழுப்பிய கல்லறையிலும் ஒரு கவிதையை எழுதி வைத்ததாகவும் அறிஞர் பொசானியாஸ் என்பவருடைய குறிப்பிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். மான்டீனியா குறிப்புகள் பற்றிய தகவல் ஏதும் இன்றில்லை. ஆயினும் அதிரியனின் இச்செயலுக்கான காரணத்தை புரிந்து கொள்ள புளூட்டாக் எழுதியுள்ள மொராலியாவில் இச்சம்பவம் குறித்து எழுதியிருப்பதை வாசிக்க வேண்டும். அதன்படி எப்பாமினோன்ஸ் அவருடன் கொல்லப்பட்ட இரு இளைஞர்களுக்கிடையில் புதைக்கப்பட்டிருக்கிறார். அதன்படி எப்பாமினோடஸ் அவருடன் கொல்லப்பட்ட இரு இளைஞர்களுக்கிடையில் புதைக்கப்பட்டிருக்கிறார். மேற்கண்ட சம்பவங்களும் அவற்றோடு பேசப்படும் கவிதைகளும் அதிரியனும் ஆன்டினஸும் ஆசியா மைனரில் சந்தித்த காலத்தோடு கிபி நூற்றி இருபத்தி மூன்று நூற்றி இருபத்தி நான்கு ஒத்து போகின்றன. இதன் நம்பகத்தன்மைக்கு உறுதி அளிப்பவை உருவப்பட வல்லுநர்களின் கண்டுபிடிப்புகள். அதன்படி இவ்விரு பாடல்களும் ஆன்டினஸ் கவிதை தொகுதிக்குள் வருகின்றன. இரண்டுமே கிரேக்கத்தின் கொண்டாடப்பட்ட இரு காதலர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தினால் எழுதப்பட்டவை. இது குறித்தே பின்னாளில் ஆன்டினஸ் இறப்பினை தொடர்ந்து அர்ரியன் அவனை பட்ரோக்ளாசுடன் ஒப்பிட்டு நினைவு கூர்கிறார். ஒரு சில மனித உயிரிகளை முழுமைப்படுத்த வேண்டி இருந்தது. குறிப்பாக புளோட்டினாஸ், சபீனா, அர்ரியன், சூட்டோனியஸ் முதலானவர்களை. ஆனால் அவர்களை குறித்த அதிரியனுக்கென்று ஒரு பார்வை இருந்தது. அதனூடாகவே அவர்களை கண்டான். ஆன்டினஸே கூட ஒருவித திரிவு கோணத்தில் சக்கரவர்த்தியின் நினைவுகள் சுட்டிய முறையில் அணுகப்பட்டிருந்தான். மிக தெள்ளத் தெளிவாக நினைவு கூர்ந்த போதும் ஆங்காங்கே சிறு சிறு பிழைகள் இருக்கவே செய்கின்றன.
ஆன்டினஸுடைய மனோபாவங்கள் அனைத்தையும் சொல்லக்கூடிய வகையிலேயே அவனுடைய சித்திரங்களும் உருவச் சிலைகளும் இருக்கின்றன. இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் கலை விமர்சகர்களும் வரலாற்று அறிஞர்களும் நல்ல ஒழுக்கங்களையும் தவறான மற்றும் தெளிவில்லாதவற்றையும் எவ்வாறு மேடையேற்றுவது அல்லது எப்படி லட்சியப்படுத்துவது என்பதை மட்டுமே அறிந்திருந்த நிலையில் கவிஞர் ஷெல்லி பாராட்டத்தக்க நேர்மையுடன் சுருக்கமாக அத்தியாவசியமானவை எவையென குறிப்பிடுகிறார். அவை ஆர்வம், காதலற்ற அன்பு, பெண்ணுக்குரிய ஊடல் குணம் ஆகியவை. இவை நம்முடைய ஆன்டினஸுக்கு பொருந்துகின்றன. ஆன்டினஸுக்கு வடித்த பிரதிமைகள் ஏராளம். அவை தனித்துவமானவை மட்டுமல்ல, சராசரி வகமைக்குள்ளும் அடங்கும். அவை சிற்பி ஒருவனின் கலைத்திறன்கள், அந்தந்த வயதுக்குரிய படிமங்கள், அவன் உயிருடன் இருந்தபோது வடித்தவை, இறந்த பின்னர் அவனை போற்றுகின்ற வகையில் உருவாக்கியவை உருவாக்கியவை என்கிற பல்வேறு விதமான பண்புகள் கொண்டவை. ஆயினும் அவற்றை எளிதில் அடையாளப்படுத்தக்கூடிய அதே வேளையில் பல்வேறு விதமாக தம்மை வெளிப்படுத்தும் திறன் கொண்ட இவ்வுருவத்தின் நிழல் உருவங்களுக்கு நம்மை நம்ப இயலாததொரு உண்மையில் ஆழ்த்த வேறு சில காரணங்களும் உண்டு. உதாரணமாக தொன்ம சிற்பங்களில் இவனுடையது வித்தியாசமானது. உயிர்ப்பும் எண்ணற்ற தன்மையும் கொண்ட கல்லில் வடிக்கப்பட்ட இம்முகம் ஒரு நாடாண்ட மன்னனுக்கோ அல்லது தத்துவவாதிக்கோ சொந்தம் என்கிற வகையில் உருவானதல்ல. நேசித்தோம் செதுக்கினோம் என்கிற எளிய காரணத்திற்கு உட்பட்டது. ஆன்டியானஸை பற்றிய உருவ வடிவங்களில் மிகவும் குறைவாக அறியப்பட்டவைகளில் இரண்டு சிற்பங்களும் அடங்கும். அழகான இவ்விரண்டும் ஒரு சிற்பியின் பெயரை நமக்கு தந்துள்ளன. முதலாவது ஒரு புடைப்புச் சிற்பம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டு இன்று ஃபண்டி ரஸ்திசியின் வேளாண் நிறுவனம் ஒன்றில் உள்ள அச்சிற்பத்தை செதுக்கியவர் அப்ரோடிசியாஸ் ஆண்டானியானஸ். ஏற்கனவே எண்ணற்ற சிலைகளின் காட்சி கூடமாக இருக்கிற ரோம் நகரின் சுற்றுலா பற்றி பேசும் எந்த ஒரு வழிகாட்டி நூலும் இதனை பற்றி எதுவும் கூறாததால் சுற்றுலாவாசிகள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இப்படைப்பு இத்தாலிய பளிங்கு கல்லினால் ஆனதென்பதால் இத்தாலியில் வெகு காலமாக வாழ்ந்ததொரு சிற்பியின் கைவண்ணத்தில் உருவானதாகவோ அல்லது அதிரியன் தமது அரசு விவகாரமாக அந்நிய தேசங்களில் திரிந்தபோது அழைத்து வந்த சிற்பி கொண்டு செதுக்கப்பட்டதாகவோ இருக்க வேண்டும் என்பது நிச்சயம். எல்லையற்ற நேர்த்தியுடன் வடிக்கப்பட்ட படிவம் சாய்ந்து ஓரளவு சோகத்துடனும் உள்ள இளைஞனின் முகத்தை வரைந்து வளைந்து நெளிந்தும் சித்திர கொடிகள் அலங்கரிக்கின்றன.
இலையுதிர்கால பிற்பகலொன்றின் குறுகிய கால முடிவின் திராட்சை அறுவடையை ஆன்டினஸ் வாழ்க்கையோடு இணைத்து கற்பனை செய்தல் நமக்கு தவிர்க்க முடியாதது. மனிதர்களின் முட்டாள்தனமான காரியங்களால் தெய்வங்களும் வதைபட நேர்வதுண்டு. உதாரணமாக, இறுதி யுத்தத்தின் போது பாதாள அறையொன்றில் புடைப்புச் சிற்பம் பல ஆண்டுகள் கிடந்ததன் அடையாளமாக பளிங்கு கல்லுக்கே உரித்தான வெண்மையை தற்காலிகமாக இழந்து ஆங்காங்கே மண் தரையின் கரைகள் உள்ளன. இது தவிர சிற்பத்தின் இடது கையில் மூன்று விரல்களும் உடைந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடத்திய குறிப்பு. மேற்கண்ட வரிகள் முதன் முதலாக என்னிடமிருந்து வெளி உலகிற்கு தெரிய வந்து ஆறு ஆண்டுகள் ஆகின்றன. இதற்கிடையில் வட்டி தொழிலில் ஈடுபட்டிருந்த அர்த்துயிரோ ஓசியோ என்கிற ரோமானியருக்கு ஆன்டினஸ் புடைப்புச் சிற்பம் சொந்தமாகி இருந்தது. இம்மனிதர் ஸ்டெந்தலிடமும் பல்சாக்கிடமும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். ரோம் நகருக்கு கூப்பிடு தூரத்தில் உள்ள தமக்கு சொந்தமான இடத்தில் ஓசியோ கொட்டடியில் அடைக்காமல் விலங்குகளை சுதந்திரமாக சுற்றித் திரியும் வகையில் வளர்த்திருக்கிறார். அதுபோல ஒர்பத்தெல்லோ பண்ணையில் அவர் பராமரிப்பில் ஆயிரக்கணக்கில் மரங்கள் இருந்திருக்கின்றன. இவைகளிடத்தில் காட்டும் அதே அக்கறையை இம்மனிதர் இந்த அழகிய சிற்பத்தின் மீதும் காட்டியுள்ளார். இக்குணம் பிற இத்தாலியரிடம் காண கிடைக்காத முதலாவது அரிதான பண்பு. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் வருடம் ஸ்டந்தால் இத்தாலியரை பற்றி பேசும்போது இத்தாலியர்கள் மரங்களை வெறுப்பவர்கள் என்று எழுதியிருந்தார். இன்றைய வீட்டு மனை விற்பனை தொழிலில் ஈடுபட்டுள்ள இத்தாலியர்களோ அடுக்குமாடி குடியிருப்புகளுக்காக பெருநகர வளர்ச்சித்துறையின் சட்டங்களால் பாதுகாக்கப்படும் குடைவகை பைன் மரங்களை வெந்நீர் ஊசி போட்டு கொண்டு ஒழிப்பதை காண நேர்ந்தால் இன்னமும் கூடுதலாக என்ன சொல்வாரோ? தவிர பணக்காரர்களில் எத்தனை பேர் வேட்டையாடும் இன்பத்திற்காக அல்லாமல் போற்றத்தக்க ஈடனை ஈடன் திரும்ப உருவாக்க தங்கள் காடுகளையும் புல்வெளிகளையும் சுதந்திரமாக சுற்றித் திரியும் விலங்குகளால் நிரப்புகிறார்கள். அந்த வகையில் இது ஒரு அரிய ஆடம்பரமும் கூட. உத்தரவாதமற்ற எதிர்காலம் நிகழ்காலமும் பிரச்சனைக்குரியதென்கிற சூழலில் தொன்மமும் அமைதியும் அதே வேளையில் பக்குவமாக கையாள வேண்டியதும் நிலைத்து நிற்கக்கூடியதுமான பொருளிடத்தில் காதல் கொண்ட மனிதர்களை தொன்ம கலைப்பொருள் சேகரிப்பாளர்களிடையே காண்பது மிக மிக சொற்பம். இத்துறை சார்ந்த விற்பனர்களின் கருத்தின்படி ஆன்டினஸ் புடைப்புச் சிற்பத்தின் புதிய உரிமையாளர் மிகுந்த கவனத்துடன் அழுக்கினை துடைத்திருக்க வேண்டும். பழுக்கு கல்லில் துருக்கரையையும் ஒட்டி கிடந்த தூசுகளையும் விரல் முனைகளால் தொட்டு தொட்டு விடுவித்து சிற்பத்தின் அல்பாஸ்டர் மற்றும் தந்தத்தின் பளபளப்பை மீட்டெடுத்திருக்க வேண்டும். தலை சிறந்த இப்படைப்புகளில் இரண்டாவது மால்பரோ ஜெம் வகை தொகுதிக்குள் அடங்கிய இன்று பல வகைகளில் கிடைக்கிற சர்டோனிக்ஸ் கல்லிலான சிற்பம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பூமிக்குள் புதைந்து கிடந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் வருடம் ஜனவரியில் லண்டனில் பொது விற்பனைக்கு ஏலத்திற்கு வந்தபோது வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. இது போன்ற பொருட்களை ஞானமிக்க கலைப்பொருட்கள் சேகரிப்பாளர் ஜியோர்ஜியோ சாங்கியோர்ஜி இதற்குரிய விலையை செலுத்தி ரோம் நகருக்கு கொண்டு வந்தார். தனித்துவமான இச்சிற்பத்தை மேற்கண்டவரின் தயவினால் தொட்டு பார்க்க எனக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சிற்பத்தின் விளிம்பில் அரைகுறையாக இருக்கிற ஒரு கையொப்பத்தை கொண்டு ஐயமின்றி நம்மால் அப்ரோடிசியாசிஸை சேர்ந்த அன்டோனியானசுடைய படைப்பென்கிற முடிவுக்கு வர முடிகிறது. கலைஞர் இந்த சரியான சுய விவரத்தை சர்டோனிக்ஸ் குறுகிய சட்டம் ஒன்றில் சாதுரியமாக இணைத்துள்ளார். இத்துண்டும் ஒரு சிற்பத்தை போல அல்லது புடைப்பு சிற்பத்தை போல இன்று நாம் இழந்திருக்கும் அரிதானதொரு கலையின் சாட்சியமாக உள்ளது. படைப்பின் அளவு பொருத்தங்கள் நம்மை சம்பந்தப்பட்ட பொருளின் பரிமாணங்களை மறக்கச் செய்கின்றன. இன்று பூமியின் நிலப்பரப்பில் காண முடிகிற அநேக பொருட்களில் அதிரியன் கைகள் ஏந்தியதென ஓரளவிற்கு உறுதிப்படுத்த முடிந்த ஒரே பொருள் பைசாந்தியர் காலத்தில் சுத்தமான தங்கத்தில் விலை மதிப்பற்ற இக்கல்லை பதித்து இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் பெயர் தெரியாத பல தொல்பொருள் சேகரிப்பாளர்களிடம் கைமாறி வெனிஸ் வரை வந்துள்ளது. அங்கு பதினேழாம் நூற்றாண்டின் மிகச் சிறந்ததொரு கலைப்பொருள் என்கிற பெயரையும் பெற்றுள்ளது. பின்னர் கவின் ஹாமில்டன் என்கிற புகழ்பெற்ற பழம்பொருள் சேகரிப்பாளர் விலைக்கு பெற்று இங்கிலாந்துக்கு கொண்டு வந்தார். அங்கிருந்து திரும்பவும் அது முதலில் உருவான ரோம் நகருக்கே வந்து சேர்ந்தது. தொடரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.